அடுத்து ரெடி ஆகணும். முக்கிய செய்தி யாரும் மறந்துடாதீங்க, வந்திருக்கிறவங்கெல்லாம். முப்பதாம் தேதி என்ன நடத்துகிறோம்? முத்தையாவிளை லேஅவுட் விநாயகர் கோயிலில் நமக்கு திருவாசகம் உலக சாதனை பண்ணுறோம். எல்லாரும் வந்துருங்க, எல்லாருக்கும் அழைப்பு விட்டாச்சு. இனி கூப்பிடலன்னு யாரும் சொல்லக்கூடாது. காலையில் எட்டு முதல் ஒன்று வரைக்கும் நாலு வரைக்கும் அஞ்சு மணி நேரம் நான் பேசுவேன். சுருக்கமாக சொன்னால் பேசி கொல்லுவேன். எதை கொல்லுவேன்? உங்களுடைய மலங்களை கொல்லுவேன். சரியா? அதற்கு பிறகு இவனுடைய சொற்பொழிவு. ஒரு பதிகத்துக்கு பொருள் சொல்லுவான். பதிமூணு வயசில் திருவாசகத்துக்கு பொருள் சொல்கிறான், உலக சாதனை பண்ணுறான். அடுத்து நம்ம சம்ருத் ஹரி, அவன் வந்து யோகாவில் உலக சாதனை பண்ணுறான். காலை எட்டுலேருந்து நாலு மணி வரைக்கும் நிகழ்ச்சி. நீங்கள் அதில் எதில் வேணாலும் கலந்துக்கிடலாம். ஒரு பெரிய சிவனடியார் ஒருத்தர் கெஸ்ட்டாக வர்றார், சென்னியங்கிரின்னு சொல்லி. திருச்செந்தூர் கோயிலில் வந்து கும்பாபிஷேகத்துக்கு ஏழு நாள் அவர் வந்து உழவார பணியில் இருக்கிறார். நமக்காக வர்றார். சென்னியங்கிரின்னு ஒரு பெரியவர் வர்றார், இளைஞர். ஆ அதில் வந்து ஏழு நாள் இவருக்கு உழவாரம், ஏழு நாள். ம் இந்த இதே செய்திகளை எதையும் மறந்துடாதீங்க. ஏன்னா நான் வெளியூருக்கு போயிட்டு திரும்ப அங்கே தான் சந்திப்பேன். மறந்துடாதீங்க. எல்லாருக்கும் அழைப்பு விட்டாச்சு. எல்லாரையும் அட்டண்டன்ஸ் எடுப்போம். இங்கே சொன்னாங்களே ரெண்டு நாள், ஓகே சரி பார்த்துக்கலாம். ம் என்னாச்சு? அருள் பத்து மந்திரம் சொல்லுங்கள். ஆறாவது மந்திரத்தை விளக்கணும். அறிவிப்பு சொல்கிறதுக்கே நேரம் போயிடும் போல. ஆறாவது மந்திரத்துக்கு விளக்கம் சொல்லணும். பஞ்சின் மெல்லடியார் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். ஏ அம்மையுடைய திருவடியை என்ன சொல்றாரு? பஞ்சின் மெல்லடியாள். அதற்கு என்ன பொருள்னா, ஆ
ஆறுங்க துப்பனை
ஆறு தான் தலைப்பு மாறிட்டேனா? வாழ ஆ அருள் பத்தில் இருபத்தி இதில் அந்த பதிக நம்பர் இருக்காது, நான் போட நேரம் இல்லை.
அருள்பத்து இருபத்தி ஒன்பதுங்க ஐயா.
துப்பனே தூய வெந்நீர் துதைந்து எழு துளங்கொழி வைரத்து பவளம் போன்றவனே. இறைவனுடைய செம்மை நிறத்தை நினைக்கிறார். எங்கெல்லாம் இறைவனுடைய சிவப்பு நிறம் நினைக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் ஞானம் நினைக்கப்படுகிறதுன்னு அர்த்தம். ஞானம். துப்பனே தூயாய் தூய வெந்நீர், வெண்ணிறம் நினைக்கப்பட்டால் அது என்னது? குருவை நினைத்ததாக. மறந்துடாதீங்க. சிவப்பு ஞானம், வெண்மை குரு. மெதுவாக சொல்லிவிடுங்க, சொல்லுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த பக்கம் போக சொல்லுங்க. அம்மா, இந்த மாணவர்கள் பாடம் கேட்குறாங்கம்மா, கொஞ்சம் ஓரமாக நின்று பேசுங்க. தூய வெந்நீர் என்பது குருவுக்கான அடையாளம். இறைவனாக திருவருளாகவும் பார்க்கிறார், குருவருளாகவும் பார்க்கிறார். தூய வெந்நீர் துதைந்து எழு துளங்கொழி வைரத்து துதைந்து நான் படிந்து எழு துளங்கு ஒளி என்றால் மின்னுகின்ற ஒளி, வைரத்து ஒப்பனே, வைரத்தின் மின்னொளி போன்றவனே, வைரம் போன்றவன்கிறார் இறைவனை. உன்னை உள்குவார் மனத்தில் ஒரு சுவை அளிக்கும் ஆரமுதே. எவ்வளவு அழகான வார்த்தை. உள்குதல்னா நினைத்தல். யார் உன்னை நினைக்கிறாரோ அவருடைய மனதில் நீ அமுதத்தை கொடுக்கிறார். இறைவன் நினைப்பவருக்கு தான் எதை கொடுக்க முடியும்? இன்பத்தை கொடுக்க முடியும். ஆருருவார் உள்குவார் அவருள்ள அவருள்ளத்தே
அபூர்வாய் நிற்கின்ற
அவுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும். அப்பர் பாடுறார். நினைப்பவர்களுக்கு இறைவனுடைய அருள் கொஞ்சம் அதிகம். நம்ம நம்ம சமயத்தில் என்ன அலட்சியம்னா, மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான்னு நம்மால் சொல்லி வச்சிருக்கிறான். மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான்னு அந்த பழமொழியை முதல்ல ஆராய்ச்சி பண்ணணும். புரியுதா? எல்லாரும் தண்ணி ஊற்ற மாட்டான், யார் தான் ஊற்றுவான்? மரம் வச்சவன் தான் ஊற்றுவான். அது ஒரு பக்கம் புரியணும். சமயம் ஆகமம் என்ன சொல்லுதுன்னா, இறைவன் எல்லோருக்கும் ஒன்று போல அருள் செய்வதில்லைன்னு சொல்லுது ஆகமம். இப்போ நம்ம உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு அப்பாவுக்கு ரெண்டு பையன், ஒருத்தன் அப்பாவுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறான், ஒருத்தன் அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை. ரெண்டு பேருக்கும் பணம் சொத்து சுகம் உண்டு. ஆனால் அப்பாவினுடைய அன்பு யார் மேலே அதிகமாக இருக்கும்? அவருடைய கொள்கைக்கு ஒத்து வர்ற மேலே அதிகமாக இருக்கும். அவருடைய கொள்கைக்கு ஒத்து வருபவன் மேலே அதிகமாக இருக்கும். உண்டா இல்லையா? அதே தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி இறைவன் எல்லாரையும் மாரியம்மன் எல்லாருக்கும் ஒரே மாதிரி அருள் செய்ய நினைக்காதீங்க. அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. சூரியன் உலகம் முழுவதையும் பார்க்கிறது. சூரியனை பார்க்காதவங்களை சூரியன் வந்து பார்க்குவான். இப்போ காலையில் எட்டு மணிக்கு நான் அந்த அறையில் மேற்கு பார்க்க உட்காந்துக்கிடுறேன். சூரியன் அப்படியே இறங்கி வந்து எதுக்கு என்னைய பார்க்காம இருக்கிறேன்ட்டு முன்னால் வருமா? நீ தான் எதை பார்க்கணும்? சூரியனை பார்த்தவர்களுக்கு கிடைக்கிற ஒளி வேற, சூரிய ஒளிக்கு மாறாக தன்னை அமர்த்தி கொண்டவனுக்கு கிடைக்கிற ஒளி வேற. நீங்கள் எதை குறை சொல்ல முடியாது.
சூரியனை குறை
ஆ இதுதான், அதுதான் சைவத்தில் இருக்கிற நுட்பம். அது நீங்கள் தண்ணி ஊற்று வரைக்கும் சரியாக தெரியும். சில நேரங்களில் தண்ணி ஊற்றாமல் விட்டால் தான் தெரியும். நான் அடிக்கடி சொல்லுவேன், இப்போ நீங்கள் யாரும் மின்சாரங்கிறத நினைக்கிறீங்களா? உங்களுக்கு யார் மனசுலையாவது கரண்ட்டுங்கிறது ஓடிச்சா? இல்லை. இந்த டீப் அணைஞ்சதுன்னா
கரண் ஞாபகம் கரண்
என்ன ஞாபகம் வரும்? அப்போ இறைவன் எப்போ ஞாபகம் வருவார்? அருளை இழக்கும் போது தான் இறைவன் ஞாபகம் வருகிறார். அருளை பெறும்போது யாரை மறந்துடுறோம்? இறைவனை மறந்துடுறோம். அதுதான் சைவத்தில் ஒரு கதை உண்டு, ஒரு சின்ன குறி சின்ன சம்பவம் உண்டு. அப்பா ஒரு சின்ன பையன்கிட்ட அப்பா சொல்லிட்டு போகிறார், சந்தைக்கு போகிறேன், வரும்போது போண்டா பச்சி வடையெல்லாம் வாங்கிட்டு வரேன். இன்றைக்கும் கிராமத்து சந்தைகளில் அதை தனியாக வாங்குவாங்க.
நம்மால் இவன் இன்ஃபெக்ஷன் ஆகிரம்பா என்னென்னமோ சொல்லுவான், கொலஸ்ட்ரால் வந்துடும்பா, எல்லாம் வந்துடும், எல்லாம் எதுவுமே சாப்பிடாம இருந்து பிறகு எல்லாம் வந்துடும். ஆமாம், பிஸ்லரி வாட்டர் குடிச்சு குடிச்சே எல்லாம் வந்து நடக்க முடியாமல் சுற்றிட்டு இருக்காங்க நிறைய பேர். அந்த சந்தை நீங்கள் கொழுமத்துக்கு போனீங்கன்னா எல்லா பலகாரமும் சுகாதாரமாக கிடைக்கும். கொழுமம் சந்தையில், கிராமத்து சந்தைகளில் இது அதிகம். நம்ம ஊர் சந்தையில் இருக்க என்னமோ தெரியல. இவன் வாங்கினா தானே செய்கிறதுக்கு. அவன் செய்கிற பலகாரத்தில் ஒரு நோயும் வராது. இவன் ஃபாஸ்ட் ஃபுட்டை வாங்கி தின்னு எல்லா நோயும் வந்துடும். புரியுதா? ஒரு பாத்திரத்தை நேரே வச்சு அதில் எதையாவது சுடுறான்னா கவுத்தி போட்டு சுட்டுக்கிட்டு இருப்பான். அதுக்கு நான்னு பேர். அதை நான்கிற முனைப்போட போய் வாங்கி திம்பான். புரியுதா? அதை எதையாவது போட்டு கரண்டியை போட்டு கிண்டுறான்னா இங்கேருந்து வானத்து வரைக்கும் வீசுவான். என்ன சாதத்தை? ஃப்ரைட் ரைஸ் அப்படிம்பான். இதையெல்லாம் நீங்கள் கவனிக்கிறதுல திங்கிறதோட சரி. அதாவது அந்த பலகாரம் வாங்கிட்டு வருவேன், நீ வந்து நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கிறார். நல்லா கவனிச்சுக்கிடுங்க. இது ஒரு பெரிய சின்ன கதை தான், ஆனால் இறைவனை புரிந்து கொள்வதற்கு அரிய கதை. அதே மாதிரி இவன் தேடிக்கிட்டே இருக்கிறான், அப்பா எப்போ வருவார், அப்பா எப்போ வருவாருன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறான். வீரமாணிக்கத்துக்கு அவருக்கு தெரியும், என்னுடைய பேத்தி என்னை தேடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஏதாவது வாங்கிட்டு போகலன்னா அடியை போட்டுரும். நேற்று மட்டும் நானும் சிவகுமாரை போய் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினோம். ஆயிரத்தி ஐநூறுரூவா பொருளை எங்களுக்காக மலிவாக கொடுத்தாங்க ஒரு பொம்மை கடையில். அப்போ அது தேடிக்கிட்டே இருக்குது. அப்பா வந்துடுறாரு. வந்தவுடனே பலகாரத்தை யார்கிட்ட கொடுக்குறாரு? குழந்தைகிட்ட கொடுக்குது. இப்போ குழந்தை என்ன பண்ணிச்சு அதை சொல்லுங்கள். குழந்தை என்ன பண்ணிச்சு அதை சொல்லுங்கள். பலகாரத்தை நினைத்தது. அதுதான் நம்ம எல்லாரும் செய்கிற தப்பு. ஏன் சாமி நம்முடைய விண்ணப்பங்களை எல்லாம் பெண்டிங்கில் போடுறாருன்னா, நடந்ததுன்னா யாரை மறந்துடுவோம்? சாமியை மறந்துடுவோம். சாமியை மறந்துடுவோம். அதனால தான் அப்ளிகேஷனை சாமி என்ன செய்யுது, கொஞ்ச நாள் நடக்கட்டு, கொஞ்ச நாள் நம்ம நோய்க்கு இவன் வரட்டும் அப்படின்னு நினைக்கும் சாமி. அப்ளிகேஷன் நிரம்புனா தான் சாமியை மறந்துடுறோம். உண்டா இல்லையா? ம் அந்த ச நான் சொன்ன கதை சின்னது தான், ஆனால் அதை நீங்கள் பொறுமையாக ரசித்து சொல்லணும். என்னுடைய மாணவர் ஒருத்தர் சொல்கிறார், நீங்கள் கதையெல்லாம் நீங்கள் சொல்கிற கதையெல்லாம் நான் மைக்கில் சொல்லி பார்க்குறேன், எல்லாரும் என்னையும் முறைச்சி பார்க்குறாங்க அப்படிங்கிறார். அதை நீங்கள் அனுபவித்து நீங்கள் சும்மா சிரிக்கணும். சினிமாவில் ஒருத்தர் எதுக்கெடுத்தாலும் சிரிப்பார் தெரியுமா? ஒரு நடிகர், அவர் பேர் என்னது? குமரிமுத்து இருக்கட்டு. இன்னொருத்தர் நல்லா குண்டா ச ஹைட்டாக இருப்பார்ல, வினு சக்கரவர்த்தி. அவர் வேற நடிகர் வேற. நான் சொல்கிறேன் பாபு. ஆ பாபு பாபு வினு சக்கரவர்த்தி வச்சு நேற்று பேசணும். இவர் பாபு, இவர் பேர். அவர் முதல்ல சிரிச்சுட்டு தான் சிரிக்கவே ஆரம்பிப்பார். உங்களுக்கே முதல்ல சிரிப்பு வரமாட்டேக்குதே, பிறகு எப்படி அடுத்தவனை சிரிக்க வைக்க முடியும்?
ஆ சிரிப்பு இங்கே எங்கேருந்து வரணும்? உள்ளேருந்து வரணும். அரங்கசாமி ஐயா சொல்வார், எப்போதாவது சிரித்தால் மனிதன், எப்போதும் சிரித்தால் மனநோயாளி. டிவியில் சொல்கிறான்ல, சிரிங்க சிரிங்க சிரிச்சுக்கிட்டே இருங்கன்னா அப்போ மண்டலா இருக்க சொல்கிறானா? அப்படி கிடையாது. அதாவது தீபாவளிக்கு வந்து யாரோ ஒரு பெரியவர் வந்து ஜோக் அடித்தாதான் நமக்கு சிரிப்பு வருது, அது தவறும்பார் அவர். நகைச்சுவை என்பது எங்கேருந்து வரணும்? உன் உயிரிலிருந்து வரணும். நீ தெளிவாக இருந்தால் நீயே சிரிப்ப அப்படிம்பார். ஆ பாடத்துக்கு வாங்க. ஒப்பனே உன்னை உள்குவார் மனத்தில் ஒரு சுவை அளிக்கும் ஆரமுதே செப்பமா மறைசேர் திருப்பெருந்துறை. என்ன அழகான வார்த்தை. என்ன மறைனாரு? செவ்விய பெரிய மந்திரங்கள். நம்முடைய மந்திரங்கள் எல்லாம் செம்மையானது. நம்முடைய வேதங்களாக இருக்கட்டும், ஆகமாக இருக்கட்டும், திருமுறையாக இருக்கட்டும், அதில் திருத்துவதற்கு எதுவும் கிடையாது. எல்லாம் இறைவனால் அருளப்பட்டு எல்லாம் செம்மையாக இருக்கு. அதனால தான் மாணிக்கவாசகர் அழகாக புகழ்றார் பாருங்க, செப்பமாம் அரைசேர் திருப்பெருந்துறையில். சமஸ்கிருத மொழியையோ ஆகமத்தையோ வேதத்தையோ அதை ஓதுகிறவர்களையோ குறை சொல்லக்கூடாது. குறை சொன்னால் சா சாமி கிடைக்க மாட்டார், மறந்துடாதீங்க. நம்மால் இப்போ புதுசாக கொஞ்சம் பேர் கிளம்பியிருக்கிறான், எதையாவது ஒன்று திட்ட வேண்டியது, எதையாவது ஒன்று அந்த தப்புக்கு போகக்கூடாது. உனக்கு எது பிடிக்கும் அதை ஃபாலோ பண்ணு. மு வரதராசனார் சொல்லுவார், உன் தாயின் மேல் அன்பு காட்டுவதற்காக அண்டை வீட்டான் தாயை திட்ட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிம்பார். உங்கள் அம்மாட்ட அன்பு காட்டுனா காட்டு, அதுக்கு அண்டை விட்டான் தாயை எதுக்கு திட்டுற அப்படிம்பார். செப்பமாமரை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் ஏவிய சீர். எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க. அதாவது திருப்பெருந்துறையில் நிறைய வளமிக்க மலர்கள்னார். அது குருந்த மரம்னு சொன்னால் போதும். குரு இருக்கிற இடம் வளமாக இருக்கணும்ல. ஒரு மரத்தின் வளத்துக்கு முதல் அடையாளம் என்னது? மலர் தான். மலர் தான் வளத்திற்கான முதல் அடையாளம். மலர் காயாகி கனியாகிறது ரெண்டாவது. மரத்துக்கு சிறப்பே என்னது தான்? மலர் தான் மரத்துக்கு சிறப்பு. அதைத்தான் அந்த குரு இருக்கிற இடம் வளம் என்பதற்கு அந்த மல மலரை சொன்னார். மகாபாரதத்தில் பாண்டவருடைய கடைசி வாசம் இருக்கிற நகரத்தை கண்டுபிடிக்க முடியாமல் போயிடும். அப்போ என்ன ஐடியா சொல்லுவாங்க கடைசியாக? இந்த நம்ம நாட்டில் நம்முடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியில் விராட நாட்டில் தானே அவங்க ஒளிஞ்சிருப்பாங்க. எந்த நாட்டில் பசி பஞ்சமெல்லாம் இல்லாமல் நல்லா செழிப்பாக இருக்குதுன்னு பாருங்கள், அங்கே அவங்க இருக்கிறாங்கன்னு அர்த்தம் முடியும். தர்மர் ஒரு குரு தான். கடைசியில் விராட நாடு இருக்கிற நாடுகளில் பயங்கர செழிப்பாக இருக்கும். பார்த்தா இவங்க எல்லாரும் அங்கே ஒளிஞ்சிருப்பாங்க. குரு இருக்கிற இடம் வளமாக இருக்கணும். குரு இருக்கிற இடம் வளமாக இருக்கணும். நம்முடைய தொண்டர் சீர் பரவுவார் குருகுலத்தினுடைய வரலாற்றை நம்முடைய குருநாதர்லேருந்து ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் நல்லா இருந்த வரலாறு தான் இருக்குது. நல்லா இருந்து அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருந்தால் சரி, நல்லா இருந்த வரலாறு தான் இருக்குது. யாரும் கெட்டுப்போன வரலாறு நம்முடைய குருகுலத்தில் கிடையாது.
அரசு வேலை இல்லாமல் வந்த அனைவரும் அரசு வேலைக்கு போனாங்க நம்முடைய குருகுலத்தில் குருகுலத்தில். இப்போ நம்ம யுவஸ்ரீ என்ன பண்ணிச்சு? எஸ்கேபி ஸ்கூல் ஃபஸ்ட் மார்க்கு. நம்ம குருகுலத்துக்காகவே வாழக்கூடிய பிள்ளை அது, என்ன வேலை கொடுத்தாலும் செய்யும். எஸ்கேபி ஸ்கூலுடைய ஃபஸ்ட் மார்க்கு நம்முடைய குருகுலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாணவி. இப்போ தான் சாத்தான்குளத்தில் வந்து குருகுல வேலையை செஞ்சது. அதே மாதிரி நம்முடைய என்ன ஈஸ்வரி, விசாலீஸ்வரி ஐநூற்றி ஐம்பத்தொம்போது மார்க்கு. ஐநூற்றி ஐம்பத்தொம்பது மார்க். எந்த ப்ளஸ் டூவா? ஆ, ப்ளஸ் டூ. நம்ம குருகுலம் வாழ வைத்த வரலாறு தான் இருக்கிறது. அது எதற்காக சொல்கிறோம்னா, இறை சார்பு குரு சார்பு நம்மளை என்றைக்குமே என்ன செய்யும்? வளர்க்கும். நம்மளை என்றைக்குமே வளர்க்க தான் செய்யும். செப்பமாமறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தமேவிய சிறு அப்பனே. இறைவனை பார்த்து எப்படி கூப்பிடுறாரு? அப்பா என்று அழைக்கிறார். அடியேன் தன்னை அடிமை என்று சொல்லுகிறார். இறைவனை அப்பான்னு சொன்னால் இவர் தன்னை எப்படி சொல்லணும்? மகன் தானே சொல்லணும். சொன்னால் அதில் அடிமை பண்பு வராது. என்ன சொன்னார்? அடியேன் என்று சொன்னார். அந்த அம்மை நம்மை பேணும் அம்மைகான் உமையே அப்படின்னு இறைவன் சொல்கிறாரு. இறைவன் அம்மான்னு சொல்லிட்டாருங்கிறதுக்காக காரைக்கால் அம்மையார் மகனே அப்படின்னு பாடுனாங்களா? இல்லை இல்லை, அவங்க தன்னை யாராதான் பாடுனாங்க? அடிமையாகத்தான் பாடணும் காரைக்கால் அம்மையார். சைவ சமயத்தில் அல்லது நம்ம இந்து சமயத்தில் அடிமை பண்பு தான் எல்லா பண்புக்கும் மேலானது. தாழ்மையாம் தன்மையோடும் சைவமாம் சமயம் சாரும் ஊழ் பெறல் அரிது. பணிவுங்கிறது யாருக்கு வேணாலும் வராது சார். நான் அன்னைக்கு சொல்கிறேன், அறிவு யாருக்கு வேணாலும் வரும், திறமை யாருக்கு வேண்டுமானாலும் வரும், என்ன வராது? சைவத்தில் உங்களை வளர்க்கிறது எதுதான்? பணிவு தான் வளர்க்கும். பணிவு தான் வளர்க்கும். பணிவு என்பது என்னதுன்னா, நான் யாருக்கு அடங்குகிறேன்? இறைவனுக்கு நான் அடங்குகிறேன் அப்படின்னு அந்த உணர்றது. இப்போ நம்ம பெருமாள் கோயிலுக்கு போகிறோம், சடாரி வைக்கிறாங்க. அந்த சடாரி வைக்கிறதுனுடைய அர்த்தம் என்ன? நான் யாருக்கு அடிமையாக இருக்கிறேன்? பெருமாளுக்கு அடிமை. அதனுடைய விதிப்படி நீங்கள் ரெண்டு கையெடுத்து கும்பிடணும், அது பிறகு தான் சடாரி வைப்பாங்க. நம்மால் அப்போ தான் ராஜராஜ சோழன் மாதிரி நிற்பான். அவன் லைஃப்பில் அன்னைக்கு தானே பார்க்குறான், தலையில் என்னத்தையும் ஒன்று பார்க்குறான். என்னமோ மணிமகுடம் சூற்றம் விட்டால் எடுத்துகிட்டு போனாலும் போயிடுவான். அது நம்ம இறைவனுடைய திருவடியை நம்ம தலையில் வைக்கிறாங்கங்கிறது கான்செப்ட். அது சை எனக்கு வேதாந்தம் கற்றுக் கொடுத்த குரு சொல்லுவாங்க, பெருமாள் கோயிலில் போய் போனால் சடாரி வச்சா பணிவாக ரெண்டு கையெடுத்து என்ன செய்யணும்? குனிஞ்சு நிற்கணும்.
பெருமாள் பாதம்.
அதில் ஒரு ஒரு சிவாச்ச ஒரு பட்டாச்சாரியார் சொன்னார், தீர்த்தத்தை வாங்கிட்டு தலையில் தெளிப்போம். அவர் சொல்கிறாரு, நீ வாயில் வைக்கும்போது எச்சி ஆகிட்டு தலையில் ஏற்கனவே என்ன வச்சிருக்குது?
பெருமாள் திருவடி வச்சிருக்குது. அப்போ தண்ணியை எது மேலே ஊற்றுறதாயிரும்? அதுவே தப்புங்கிறார். இந்த சம்பிரதாயங்களை எல்லாம் பெரியவங்க வகுத்து கொடுத்துருக்காங்க, அதையெல்லாம் பின்பற்றணும். அதனால் அப்பனேன்னு சொன்ன உடனே என்ன சொல்லியிருக்கலாம்? மகன், மகனாகிய நான் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அப்பனே அடியேன் ஆதரித்து, நான் அடிமைனார். அடிமை என்பது சைவ சமயத்தினுடைய கடைசி நிலை, கடைசி நிலை. சிவஞான போதத்துக்கு படிச்சுட்டு இருந்த வீட்டில் ஒன்பதாம் நூற்பாவில் சிவோகம் பாவனையும் ஒன்பதாம் நூற்பாவில் மலவாசனை தாக்காமல் இருப்பதற்கு வழி சொல்லப்படுகிறது, பத்தாம் நூற்பாவில் அடிமை சொல்லப்படுகிறதுன்னு எழுதுகிறாங்க உரையாசிரியர். அவனே தானே ஆகிய அன்னறி ஏகனாய், ஏகனானாலே அடிமை தானே, ஏகனானாலே அடிமை தானே. நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அவர் உங்கள் ரெண்டு பேரில் யார் சார் விஐபி இந்த நிகழ்ச்சிக்குன்னா நீங்கள் ஒருத்தரை கையை காட்டினாலே நீங்கள் யாராயிட்டீங்கன்னு அர்த்தம், அடிமையாயிட்டீங்க. அவர் தான் எல்லாம் சார், நான் சும்மா கூட வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலே அடிமையாயிட்டீங்க. அடியேன் ஆதரித்து அழைத்தால், ஆதரித்து என்றால் விரும்பி அழைத்தால், அதந்துவே, அதந்துவே என்றால் அஞ்சாதே. இறைவன் நம்மை பார்த்து அஞ்சாதே என்று சொல்லணும். அதற்கு தகுந்தபடி நம்ம வாழணும். அடுத்த மந்திரத்திற்கு பொருள் பார்த்துட்டு நம்ம கிளம்புறோம். சரியா? பொருள் சொல்றேன். நிலைத்த பொருளானவனே, அதைத்தான் மெய்யனேங்கிறார். மெய்யனே, நிலைத்த பொருளானவனே. வேதாகமத்தினுடைய வார்த்தையில சொல்றதா இருந்தா சத்து. மெய்யனே என்பதற்கு சரியான வார்த்தை சத்து. சத்து பொருள், சத்து சித்து ஆனந்தம். சத்தே சத்தே சத்தேன்னு வள்ளலார் பாடுவார். அதுக்கு பிறகு சித்தே சித்தே சித்தேன்னு பாடுவார். பிறகு இன்பமே இன்பமேன்னு பாட, ஆனந்தம்னு பாட மாட்டார், இன்பமே இன்பமேன்னு பாடுவார். மெய்யனே விகிர்தா. விகிர்தா என்றால் வெவ்வேறு வடிவம் உடையவன். விகிர்தம், விகிர்தம், விகிர்தன் என்பது ஒரு சமஸ்கிருத வார்த்தை. அந்த சமஸ்கிருத வார்த்தையை தான் இங்கே விகிர்தாங்கிறார். விகிர்தம் சமஸ்கிருத வார்த்தை, சான்ஸ்கிரிட் வேர்டு. பல்வேறு வடிவம் உடையவன். சைவ சித்தாந்தப்படி விநாயகரும் யார் தான்? சிவன் தான். முருகனும் யார் தான்? சி சிவன் தான். ஆதலின் நமது சக்தி ஆறுமுகன். கந்தபுராணத்தில் சிவபெருமான் சொல்றார், ஆதலின் நமது சக்தி ஆறுமுகன், அவனும் யானும் பேதகம் என்றார். முருகனுக்கு எனக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது அப்படிங்கிறார், பேதகம் என்றார். பிறகு அம்மை சொல்லவே வேண்டாம். எத்திரம் எந்திரம் நின்றான் ஈசன், அவளும் நின்றாள். புரியுதா? அவளும் நின்றாள். சைவம். விநாயகர் சாட்சாத் யாரே தான்? சிவபெருமானே தான். அதனால தான் நம்ம மாரியம்மனை யாராக பார்க்கிறோம்? சிவனாக பார்க்கிறோம். அதனால தான் மாரியம்மனுக்கு திரிசூலம் வழிபாட்டுக்குரியதாகிறது, உற்சவமூர்த்தி ஆகிறது. திரிசூலம் உற்சவமூர்த்தி ஆகிறது. திரிசூலம் உற்சவமூர்த்தி ஆகிறதுனா சிவபெருமான் உற்சவமூர்த்தின்னு அர்த்தம். நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லுவேன், மாரி அம்மன் என்று எந்த பாலில் தான் சொல்கிறோம்?
ஆண்பாலில் தான் சொல்லும். ஆமாம். மெய்யனே விகிர்தா மேருவே வில்லா மேவலர் புறங்கள் முன்றெரித்த, மேருமலையை வில்லாக வைத்து கொண்டு, மேவலர்னா பகைவர், மேவலர் புறங்கள் மூன்று எரித்த. முப்புறம் எரித்தல் என்பதற்கு திருமூலர் சொன்ன விளக்கம் மும்மலங்களை எரித்தல்.
மும்மலர்
முப்புறத்தை எரித்தல் என்பதற்கு மூன்று மலங்களின் காரியங்களை எரித்தல். அதாவது முப்புறம் என்பது மும்மல காரியம். திருமூலர் சொல்றார். மாணிக்கவாசகர் இந்த அருள் பத்தில் அருள் வந்தால் என்ன போகணும்?
மூன்று மலம்
அப்படி பொருள் எடுத்து ஆகணும். நீங்கள் அதை யார் சொல்ல சொன்னான்னு கேட்கக்கூடாது. சொல்லாமல் சொல்கிறோன்னு சொல்லிட்டு போயிட்டு போகிற போயிட்டு போகிறான். சொன்னாதான் பொருள் வரும். குரு வந்தால் என்ன போகணும்? மூன்று மலம் போகணும். அதனால தான் முப்புறம் எரித்ததை சொன்னார். ஆணவம் போகணும், கன்மம் போகணும், மாயை போகணும். எரித்த கையனே, எரித்த திருக்கையை உடையவன். கையன் என்றால் திருக்கையை உடையவன். காலால் காலனை காய்ந்த, அதனுடைய தொடர்ச்சி தான். மூன்று மலங்கள் எரிக்கப்படும் போது ஆசைகள் எரிக்கப்படும். அதனால தான் ஆசை கடவுளாகிய மன்மதை எரித்ததை சொன்னார். காலால் காய்ந்த, காலால் காய்ந்தன்னு ஏன் சொன்னார்? சைவத்தில் கால் என்பது திருவருள். திருவருளால் தான் ஆசையை ஒழிக்க முடியும். அதனால தான் காலால் காய்ந்தன்னு சொன்னார். காய்ந்த என்றால் கோபித்த, கோபித்த திருவடியை வைத்து கோபிக்கிறார் ஆசையை. ஆசை மேலே நமக்கு கோபம் இருக்கணும். அப்போ தான் நம்ம சமயம் பண்ண முடியும். முனிவருங்கிறதுக்கு என்ன பொருள்? ஆசை மேல் கோபம் கொண்டவர் முனிவர். முனிவர்னா கோபம் சார். ஏன் முனிவர்னு சொன்னாங்க? அவருக்கு எது மேலே கோபம்?
ஆசைகள்
ஆசை மேலே கோபம். அதனால தான் முனிவர். ஆசையை முனிந்து கொண்டவர், அதனால முனிவர். நமக்கு எல்லா ஆசைகள் மேலேயும் கோபம் வரமாட்டேங்குதா? நமக்கு வரக்கூடிய ஆசைகள் எல்லாம், அதாவது இந்த கடைகள், திருவிழா கடைகளெல்லாம் பார்க்க போகலாம், பஞ்சாப் அப்பளம் சாப்பிடலாம், இதெல்லாம் சாப்பிடலாம் அப்படிங்கிற ஆசைகள் ஒவ்வொரு நாளும் வருது இல்லை? தொலைக்காட்சியில் நமக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை பார்க்கிற ஆர்வம் ஒவ்வொரு நாளும் வருகிறது. எந்த ஒரு ஆசையும் என்ன செய்ய மாட்டேங்குது? கட்டுப்பாட்டுக்கு வரமாட்டேங்குதுன்னா என்ன அர்த்தம்? மேலே மூணு நடக்கலை. என்ன நடக்கலை? ஆணவம், கன்மம், மாயை குருவருளால் என்ன செய்யப்படவில்லை? ஒடுக்கப்படவில்லைன்னு அர்த்தம். ஒடுக்கப்படவில்லைன்னு அர்த்தம். சைவமும் பண்ணுறோம், சம்பாதிக்கவும் செய்கிறோம். சைவமும் பண்ணுறோம், புகழை சம்பாதிக்கிறோம். அது ஆசையினால் வரக்கூடியது. நான் வகுப்பில் எல்லா வகுப்புலையும் சொல்கிறது, ஈரோட்டில் அதைத்தான் வலிமையாக சொல்லிட்டு வந்தேன். சிவனை தேடுபவனுக்கு செக் போஸ்ட் ரெண்டு தான். மாரியம்மனை பார்க்கணுன்னா செக் போஸ்ட் ரெண்டு தான். மாரியம்மன் உங்கள் கனவுல நினைவில் வரணும். நீ ரோட்டில் நடந்து வரும்போது மாரியம்மன் வரணும். அதுதான் பார்க்கறது, உண்மையாக பார்க்கறது. நீ பார்க்கணும்னா ரெண்டு செக் போஸ்ட் தான் தடை. ஒன்று, முதல்ல பணம் வந்து தடை பண்ணும். சாமியை நெருங்குபவனை பணம் வந்து தடுக்கும்.
ரெண்டாவது சாமியை நெருங்குபவர்களை புகழ் வந்து தடுக்கும். இதில் தப்பிக்கிறவன் லட்சத்தில் ஒருத்தர் தான். லட்சத்தில் ஒருத்தன் தான் இந்த கேட்டில் தப்பிக்க முடியும். தப்பிச்சுட்டானா பிறகு என்ன கிடையாது, கேட்டே கிடையாது. இதெல்லாம் சொல்லக்கூடாது சார்னா மாணிக்கவாசகர் தான் சொன்னேன். வேண்டேன் புகழ்,
வேண்டேன் செல்வம், வேண்டேன் செல்வம்.
வேண்டேன் புகழ், வேண்டேன் செல்வம். நான் சொன்னதில்லை, மாணிக்கவாசகர் சொல்கிறார். நம்ம வந்து மாணிக்கவாசகர் சொன்னதை பாடுறோம். ஆனால் நமக்கு பயம் இருக்குது, பணம் வேணும், சேமிக்கணும், எதிர்காலத்துக்கு வேணும். ரெண்டு சைட் வாங்கி போட்டோம்னா எதிர்காலத்துக்கு பயன்பட வாடகைக்கு விடலாம். ஒரு அஞ்சாறு வீட்டை கட்டி விட்டோம்னா வாடகை சம்பாதிக்கலாம். பிறகு குடியிருக்கிறவன் வந்து தண்ணி வரல கரண்ட் வரலன்னு உயிரை எடுப்பான். அப்புறம் அது கிடந்து போராடணும். இந்த பொருளாசை நம்ம என்ன செய்கிறது, சுற்றி சுற்றி அடிக்குது. அதை அதையெல்லாம் விட வேண்டும் என்பதைத்தான் குறிப்பாக பார்க்கிறோம். அதனால் எதை காய்ந்தார்? காமனை காய்ந்தார். காமனை காய்ந்தார். அவரே பாடுறாரு, மாணிக்க வாசகர் வந்து பாடுறாரு, யமனை காலால் உதைத்து கோபப்பட்டாருங்கிறார். ஆனால் அதே மாணிக்க வாசகர் இறைவன்ட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறார், அற்புதமான கோரிக்கை. அதாவது அந்த ஒரு கே ஒரு விண்ணப்பம் வைப்பார், கூற்றம் அன்னதோர் கொள்கையன் கொள்கையம்பார். ஒரு வரி சொல்லுவார், அதெல்லாம் உரை படித்தாதான் தெரியும். கூற்றம் அன்னதோர் கொள்கையன் கொள்கையன்னா உங்கள் திருவடியை பார்க்கறது பெரிய சிரமமாக இருக்குது. ஆசை கடவுள் என்று சொல்லக்கூடிய மன்மதனை நீங்கள் என்ன இந்த இந்த யமனை என்ன செய்தீங்க, எட்டி உதச்சி அவன் உங்கள் காலை பார்த்துட்டான். யமனே பார்த்த காலை நான் பார்க்க முடியல. கடைசியாக ஒரு விண்ணப்பம், ஒரு உதையாவது உதைங்க. யாரை உதைச்ச மாதிரி நான் உங்கள் திருவடியை பார்க்குறேன்னு கேட்குறார்.
யமுனை.
யார்? கூற்றமன்னதோர் கொள்கையன் கொள்கையே அப்படின்னு கேட்குறார். அது அது அதனுடைய பொருள் என்னென்னா, உங்களுடைய அருளை என் மேல் செலுத்துங்க என்று பொருள். உதைங்க என்று பொருள் இல்லை, அருளை செலுத்துங்கள் என்று பொருள். காலனை காய்ந்த கடுந்தழல் பிளம்பன்ன மேனி, நெருப்பு மாதிரி நிறம் இறைவன். இப்போதான் சொன்னேன் ஞானம். செய்யனே சிவந்த மேனி உடையவனே, செல்வ திருப்பெருந்துறையில் செல்வம் அருட்செல்வம், செழுமலர் குருந்தம் ஏவிய சீர் ஐயனே. ஐயன்னா தலைவன். ஐயனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்றருளாய். இந்த மந்திரத்தின் பொருள் சொல்லி முடிச்சிட்டோம். அடுத்த வகுப்பில் அடுத்த மந்திரத்துக்கு நாம் போகலாம். வகுப்பை நிறைவு செய்வோம். சரியா? வகுப்பை நிறைவு செய்வோம். இந்த ஒரே ஒரு தேவாரம் பாடுக்கணும், ஒரே ஒரு தேவாரம் பாடு கிளம்பல. இந்த உன்னுடைய பிடித்த பத்திலே ஒரு பாட்டு பாடு. மாணவர்கள் வந்தால் வாய்ப்பு கொடுக்கணும், அதில் த எப்போவுமே குறை வைக்கக்கூடாது. இதிலே அப்படி பதிவாகட்டும்.
ஆ சரிங்க.
ஆ சீக்கிரம் வேகமாக வரணும். ஒரு மனப்பாடமாக தெரிஞ்ச பாட்டை இடுறா, உடனே அது அம்மையப்பா பாடு. இந்தா ஃபோட்டோ எடுத்துக்கிடுங்க. இந்தா.
திருச்சிற்றம்பலம். அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தழை புலையனேன் தனக்கு செம்மையாய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே ஏ எங்கெழுந்தருளுவதினியே ஏ.
கொடு எல்லாருக்கும், யாருக்கு வாங்காதவங்களுக்கு கொடு.
திருச்சிற்றம்பலம்.
அதாவது இந்த அம்மையே அப்பா என்ற மந்திரத்தை அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே நம்ம பாடுவோம். அது சந்த முறை. இவன் பாடினது வந்து மோகன ராகம். சந்த முறையில் நம்ம பாடிடலாம். எதில் பாடுறது கஷ்டம். அவன் பன்னிசை வகுப்பில் மோகன ராகத்தில் பாடி வச்சிருக்கிறான். நம்ம பாடுறது சந்த முறை. எது கஷ்டம்? சந்த முறை ஈஸி, மோகன ராகம் கஷ்டம். அதையெல்லாம் சின்ன வயசில் பதிமூணு வயசில் பழகி இருக்கிறான்ல. நமக்கு பதிமூணு வயசில் திருவாசகம் இருக்குன்னதே தெரியாத. ம் எனவே எல்லாருக்கும் நன்றி சொல்லி நிறைவு செய்வோம். நான் சொன்ன செய்தியை மறந்துடாதீங்க. இருபத்தி ஆறாம் தேதி எல்லாரும் எங்கே இருக்கணும்? நம்முடைய கார்த்திகை விழா மன்ற நிகழ்ச்சியில் எல்லாரும் இருக்கணும். குருகுலத்துக்கு வருகை பதிவு உண்டு. எதற்காகனா அவர்களை புகழ்வதற்காக, பாராட்டுவதற்காக. மற்றவங்கெல்லாம் அன்போடு அழைக்கிறோம், அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிடுங்க. ஏன்னா தேவாரம் நிகழ்ச்சி மிஸ் பண்ணிடாதீங்க இருபத்தாறாம் தேதி. அதற்கு பிறகு மற்ற பிறகு எது முப்பதாம் தேதி என்ன சொல்லியிருக்கிறோம்? திருவாசகம் உலக சாதனை நிகழ்ச்சி எட்டு மணிக்குள்ளே அங்கே இருக்கணும். நாலு முத்தியாப்பள்ளி லேஅவுட் விநாயகர் கோயிலில் நாலு ஐந்து மணி வரைக்கும் நிகழ்ச்சி இருக்கும். வந்து எல்லோரும் வாங்க, வந்து சிறப்பு செய்யுங்க. சிவாய நம. வா வாழ்த்து சொல்லியிருந்தேன்.
வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறள் வாழ்க நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம் மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம்.
எந்நாட்டவர்.